வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டுமல்லி மழையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான ஒரு மழை தான், ஒரு கனமான மழை அப்படின்னு சொல்ல முடியல. ஆக பூவோட இன்கமிங் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து மருந்து அடிக்கிற ஒரே காரணத்தினால தான் நமக்கு வந்து பூ வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த மருந்து அடிக்கிறது வந்து நிறுத்திட்டோம்னா அந்த பூ வந்து வெடிக்கிறது வந்து கம்மியாகும் அப்படின்னு தோணுது. ஏன்னா கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து இப்போ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் மருந்து அடிக்கிறதுனால இப்படி ஒரு பூ வந்துட்டு இருக்கிற ஒரு சூழல் நமக்கு இருக்குங்க. நான் வந்து செலவு ப்ளஸ் அதனோட வருமானத்தை கணக்கில் வச்சு தான் நான் வந்து எப்போயுமே முடிவு பண்ணுறது. நவம்பர் மாதம் இந்த மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பூ நல்லா ரேட்டு போகுது. டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அது ஒரு three hundred to two hundred வரைக்கும் டவுன்ஃபால் ஆகும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பண்ணுற செலவு வந்து லாபத்தை வந்து கொடுக்காது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வாரத்தில் ஒரு மூணு மருந்து நம்ம அடிக்கிறோன்னும் போது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடிக்கும்போது நம்ம அந்த செலவு இயற்கையாகவே கூடும். அதனால் வந்து நம்ம ஒரு ஐம்பது சென்ட்டு ஏற்கனவே வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு கட் பண்ணிவிட்டு, நேற்று முந்தா நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் இப்போ பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் மருந்து அடித்து. அடுத்து ஒரு ஐம்பது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து அது நேச்சுரலாகவே நல்லாவே வருது. இன்னொரு ஐம்பது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பூ இறங்கிடுச்சு, ரொம்ப ப்ரொடக்ஷன் கொடுத்து இப்போ மறுபடியும் ரீப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அது நம்ம வந்து மறுபடியும் அது கொஞ்சம் உரம்லாம் ஃபேக்டாம்பாஸு, ஆல் சிக்ஸ்டீனு, அதுக்கப்புறம் பொட்டாஷு இதெல்லாம் நம்ம வந்து வைக்கணும். இல்லைன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு வைக்கலாம், இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ இந்த உரம் வைக்கலாம். இந்த மாதிரி உரம் வச்சோம்னா கொஞ்சம் மறுபடியும் செடி வந்து பிக்கப் ஆகும். ஹீட் பண்ணணும் செடியை, அந்த உரமும் வைக்கணும். கூட மருந்து வந்து நம்ம கண்டினியூஸாக அடிக்கிற மாதிரி ஒரு சூழல் வருன்றதுனால நான் என்ன டிசைட் பண்ணேன் அப்படின்னா, இன்னொரு ஐம்பது சென்ட் வந்து செடியை வந்து நம்ம வந்து மேல் கிராப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். அதை நான் கட் கட் பண்ணுற வீடியோ நான் எப்படி அதை டிசைட் பண்ணேன் டிசைட் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த ஒரு செடியை நான் கட் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்குது. ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றாந்தேதியெல்லாம் எனக்கு வந்து வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே எனக்கு அறுவடை வந்துடணும். இதுதான் நம்மளோட கால்குலேஷன். நம்ம டீப் கட்டிங் நம்ம பண்ணோம்னா அப்போ என்ன வரும், செடி வந்து அதை துளிர் எடுத்து மறுபடியும் அரும்பு கட்டி மேலே வர்றதுக்கு it will take more time. நமக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கூட தாண்டிடும். அதனால் நான் வந்து இப்போ இந்த கட் பண்ணால் ஒன்றாந்தேதி எனக்கு அறுவடை வரணும், பொங்கலுக்கு வந்து நல்லா பீக் வரணும். இது இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி தான் நான் கட் பண்ண போகிறேன்.
இது வந்ததுக்கப்புறமா அடுத்து ஒரு ஐம்பது சென்ட் மூணாவது தேர்ட் பார்ட் வந்து பொங்கல் முடிஞ்சோன்னா அதை கட் பண்ணலான்ட்டு ஒரு உத்தேசமாக நான் திங்க் பண்ணிகிட்ருக்கேங்க. இதுதான் இப்போ என்னுடைய ஒர்க் ஷெட்யூலு. இதில் எது உங்களுக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா கடந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ மழை வந்து ரொம்ப குறைவு. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனி தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அந்த மழை குறைவாக இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, டிசம்பர் இறுதி வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் நல்லா இருந்தது. ஜன டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி தான் பார்த்திங்கன்னா கனமழையாக ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு லாஸ்ட் மந்த்து தான் கொஞ்சம் முன்ன பின்ன அப் அண்ட் டவுன் இருந்தது தவிர, நவம்பர் மாதம்லாம் வந்து லாஸ்ட் இயர் நல்லா ஈல்டு எடுத்துகிட்டு இருந்தோம் நாங்கள். நான் கூட சொல்லியிருப்பேன், நான் பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அவ்வளோ அரும்பு கட்டியிருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு கிலோ வர அளவுக்கு அரும்பு கட்டியிருந்து மழை வந்து வெள்ளத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம் அந்த சைடு இந்த டைமில். அப்போ வந்து செடி வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், பெரிய செடி, கிட்டத்தட்ட மூணு மூணுலேருந்து நாலு அடி உயரம் இருந்த செடி இப்பயும் கிட்டத்தட்ட மூன்றரை அடி மேலே இருக்குது. மூன்றரை நான் கட் பண்ணி விட்டோம் ஆகஸ்ட்டில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மூன்றரை நாலு அடி உயரம் இருக்குது. நின்று நின்னோம்னா கழுத்து அளவுக்கு வருது செடி. இப்போ நம்ம அந்த செ அந்த செடிகளில் மழை வந்து வெள்ளம் போச்சுன்னாங்க இயற்கையாகவே என்ன வரும், பேலன்ஸ் தாங்க முடியாமல் செடி வந்து சாஞ்சிரும். அதை நம்ம ஆ நிமித்தி மறுபடியும் மண் அணைச்சி, அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு செடி மழை பெஞ்சாலும் வெள்ளம் போனாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு நான் கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரு ரெண்டரை அடி மூணு அடிக்கு மேலே கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். இதுதான் என்னுடைய பிளானு. இந்த முறை வந்து நான் என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நாளைக்கு நான் வந்து என்ன மருந்து சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து எக்ஸ் கராட்டே சல்ஃபர் வந்து நான் கூட சேர்த்துக்கிறேன். காரணம், இந்த மழை சீசனில் வந்து இயற்கையாகவே வந்து இலை வந்து மஞ்சளாக வருது, செடி வந்து மங்கலாக வருதெல்லாம் இருக்கும். அதனால் சல்ஃபர் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா செடியோட பச்சை தன்மை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம நீங்கள் செடியெலாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி சல்ஃபர் நான் கூட சேர்க்குறதுனால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நான் அவாய்ட் ஆகுறேங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரிவான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, தைமத்தேசியமு. இது நல்லா இருக்குது இந்த பிராண்டு கூட. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸி இருக்குது. இது கூட இன்னொன்று என்னென்னா செவன்ட்டி ஃபைவ்ல கூட இது வருதுங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஈஸியில் கூட வருது. அது வந்து இன்னும் சிறப்பாக இருக்குன்றாங்க. கொஞ்சம் விலை வந்து ரொம்ப கூட. நீங்கள் கடையில் கேட்டு வாங்கும்போது கூட நீங்கள் பர்சன்டேஜ் வந்து கூட கூட நீங்கள் கேட்டு வாங்குங்க. அது எஸ்சி அப்படிங்கிறது வந்து என்னென்னா சஸ்பென்ஷன் கான்கிரீட் அப்படின்றாங்க. அதனுடைய அந்த க அந்த மூலக்கூறு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற பர்சன்டேஜ். அப்போ உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்லெட்ஸு யூஸ்வலாக நம்ம டேப்லெட்ஸ் எடுக்கும்போது அதில் போட்டிருப்பாங்க டென் எம்ஜின்னு போட்டிருப்பாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி போட்டிருப்பாங்க, ஃபிஃப்டீன் எம்ஜி போட்டிருப்பாங்க.
டூ எம்ஜி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேப்லெட்ஸ்க்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் கண்டென்ட் இவ்வளோ மூலக்கூறுகள் இருக்குது. இது வந்து ஒரு அடல்ட்ஸ் பெரியவங்களுக்கு இவ்வளோ எம்ஜி எடுத்துக்கணும், ஒரு சில்ட்ரனுக்கு இவ்வளோ எடுத்துக்கணும், இன்ஃபேண்ட்டு குழந்தைங்களுக்கு இவ்வளோ எடுத்துக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் எம்ஜி வகை மாறுபடும். இதே மாதிரி தான். அப்போது நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் ஈசி எடுக்கும்போது, எஸ்சி எடுக்கும்போது அதனுடைய அளவு நீங்கள் குறைக்கணும். செவன்ட்டி ஃபைவ் வரும்போது நிச்சயமாக நீங்கள் வந்து கொஞ்சம் அளவு கொஞ்சம் குறை, அதை விட இன்னும் குறைச்சி தான் போடணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்எஃப் இன்டர்பிரேட் கம்பலில் வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி. இது இது கூட இன்னொன்று நியோ பொட்டாஷ் நான் சேர்த்துருக்கேன். நியோ பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி பூவை வந்து வெடித்து வெளில கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணும். இது எல்லாம் யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். இப்போ நம்ம முயற்சி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா விலை வந்து ஒரு கிலோ இப்போ ஐநூறுரூபா ஆயிரரூபா போயிட்டு இருக்கிறதுனால ரெண்டு கிலோ அல்லது மூணு கிலோ நமக்கு ஒரு நாளைக்கு கிடைச்சாலும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபான்றது உறுதியாக நமக்கு கிடைக்கிது. அப்போ முப்பது நாளைக்குன்னும் போது குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது ரூபா கிடைச்சிரும் குறைஞ்சபட்சம். அதில் நம்ம ச பண்ணுற செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை நான் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணல. எல்லாமே என்ன பண்ணேன்னா மருந்தோட அளவு எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு நம்பர் ஆஃப் டைம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இதுவும் இல்லாமல் நான் வந்து நிறைய வகையான மருந்து வாங்கி வச்சுருக்கிற காரணத்தினால நான் என்ன பண்ணேன்னா இருபது எம்எல், இருபத்தஞ்சி எம்எல், முப்பது எம்எல் போடுற இடத்துல எல்லாமே ஒரு இருபது எம்எல் போடுவேன். அதேமாதிரி எல்லாமே வந்து பத்து எம்எல் அஞ்சு எம்எல் குறைச்சிக்கிட்டேன். குறைக்கும் போது எனக்கு ஒரு முறை எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வாய்ப்பு எனக்கு கூடுதலாக கிடைக்கும்போது தொடர்ந்து நம்ம மருந்து அடிக்கிறதுனால செடி பாதுகாப்பாக நம்மளால் கொண்டு வர முடியுது. ஆனால் இதே நம்ம பூ அதிகமாக வரும்போது இந்த ரிஸ்க் நம்ம எடுக்க முடியாது, கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம அந்த ரிஸ்க்கு எடுக்க போனோம்னா ஒரே நாளில் மொத்தமாக மொக்குப்புழு வந்து நம்ம தோட்டமே காலி பண்ணி விட்ருவோம். அந்த சமயத்தில் நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஏன் கம்மி பண்ணுறோம்னா மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் மொக்குப்புழு வந்து பெருசாலாம் வராது, பெரிய லெவலில் வராது. புழு பூச்சி தாக்குதல் தான் இருக்கும், இலை சுருட்டல் இலை புழு மாதிரி தான் இருக்குமே தவிர மொக்குப்புழு வந்து பெரிய லெவலில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஓகேங்களா? இப்போது எஸ்கராட்டே வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பல தடவை பார்த்துருக்கோம். ஒரு பத்து லிட்டருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். கடையில் கேட்டால் முப்பது எம்எல் சொல்லுவாங்க, இல்லது இருபத்தஞ்சி எம்எல் சொல்லுவாங்க. என்னுடைய கணிப்பு பிரகாரம் twenty M L is more than enough for that. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லாம்டாவும் சாலி சாலிபித்ரின் சாலித்ரின் இந்த கெமிக்கல் கண்டென்ட் வந்து இதில் இருக்குதுங்க. சல்ஃபர் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறைய பிராண்டில் கொசாஃபிட்டில் கூட வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாட்டாலையும் வருது. நான் ரெண்டில் எது உங்களுக்கு ச ஒரு ஆலோசனை சொல்லுவேன்னா, I go for Tata. Tata product வந்து ஆல்வேஸ் the better. ஆனால் விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பட் it's better. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு நீங்கள் வந்து இல்லை பத்து லிட்டருக்கு முப்பது கிராம் போடுங்க. ச முப்பது கிராம் ஐம்பது கிராம் கூட போடலாம், முப்பது கிராம் போடுங்க. ஏன்னா இப்போ நம்ம பூ எப்படி வருதுங்கிறத பொறுத்துக்கிட்டு நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க இல்லையா? நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் அளவு குறைச்சிக்கிட்டேன். எனக்கு நல்லா தெரியுது, பூ வந்து நம்ம என்ன தான் மருந்து அடித்து நம்ம வந்து செடியை இது பண்ணாலும் எல்லாமே இப்போ அரும்பு இது பாருங்கள், அரும்பு கட்டியிருக்கு, பூ இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா it will take long time. ரொம்ப அதிகமாக கால நேரம் வந்து எடுத்துக்குது. ஒரு நாள் மூணு நாள் பூ இது சாரி வெயில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா டப்புன்னு எல்லாமே வெடித்து பூவாக மாறிடுது. அப்போ நமக்கு லாபம் வந்துடுதுங்க. அப்போ இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதுனால எல்லாமே அப்படியே கொஞ்சம் மந்தமாக இருக்குது. இதாங்க நிலவரம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அறிவாக நான் உங்களுக்கு சொன்னேன் தைமோதேசியம் பற்றி. தைமோதேசியமில் வந்து உங்களுக்கு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட் இருக்கும். அது வந்து மேலி பக்ஸ் எல்லாம் சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். Thiamethoxam very very important for the for the plants. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. எப்படி ஒரு பேந்தால் மார்க்கர் ரெனோஃபின் ஃபீடாக முக்கியமோ இதே மாதிரி தைமோதேசியமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்தான். இப்போது நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு சரி வேண்டாம், நான் இதை கம்ப்ளீட் பண்ணிடுறேன், அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து நான் என்ன சொன்னேன்னா டிபிஎஸ்எஃப்னு சொல்லியிருந்தேன். டிபிஎஸ் இன்டர்பிரேட் கம்பெனியில் வர்றது டிபிஎஸ்எஃப். இது வந்து ஒரு மூணு எம்எல் போடுங்க. முப்பது ஒரு பத்து லிட்டருக்கு முப்பது எம்எல் வரும். பட் என்னுடைய அலு ஆலோசனை என்னன்னா இருபது எம்எல் போடுங்க போதும். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குளோரோஃபின் இருக்குது. குளோரோஃபின் பயர் இது இருக்குது, பத்து பர்சன்ட் எஸ்சி சஸ்பென்ஷன் காங்கிரீட்டுன்னுவாங்க அதை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மவுண்டோ எனர்ஜி ஒரு பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் போடுங்க. அதுக்கப்புறம் நியோ பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டருக்கு மூணு கிராம் போடுங்க போதும். இது போட்டு நீங்கள் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கூட வந்து எம்என் மிக்சர் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸலண்ட்டாக ஒரு கோம்போ ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த காம்போ ரிசல்ட் வந்து என்னென்ன இருக்குது இதில்?
அது வேணா உண்மைதாம்மா.
நமக்கு சல்ஃபரும் கிடச்சிருது, பொட்டாசியம் கிடச்சிருது. எம்என் மிக்சரில் வரும்போது நமக்கு என்ன வந்துடுதுங்க, ம அதில் என்பிகே வந்துடுது, iron, manganese, magnesium, sulphur, boron, gibberellic, அதில் ஜிப்ராலிக்கெல்லாம் கண்டென்ட் இருக்குது, காப்பரு, ஜிங்க்கு எல்லாமே இருக்குது. அப்போது எல்லா வகையான ஒரு நமக்கு ஸ்ப்ரே கிடச்சிருது. இப்போது நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும் அல்லது நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஒரு குறைஞ்ச உங்கள் நிலத்துல வந்து ஒன் பார்ட் எடுத்து இந்த பீரியடில் எப்படி வருது அப்படிங்கிற உங்களுக்கும் ஒரு இது வரும் இல்லையா? நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு மூன்று அல்லது நான்கு செடியை நான் வந்து தேர்ந்தெடுக்கிறது. நான் காம்பினேஷன் மாற்றி அடித்து பார்ப்பேன். எனக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் ஃபர்தராக தான் செலவு பண்ணுவேன். நீங்களும் அப்படி பண்ணணுன்னா இப்போ இந்த காலத்துக்கு இப்போ நீங்கள் உரம் போட்டிங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு போ உரம் போடலாம். பொட்டாசு, அதுக்கப்புறம் இது ஃபேக்டாமஸு. இது நான் வாங்கி எல்லாமே வந்து ஒரு செடிக்கு ரெண்டு கைப்பிடி, ஒரு உள்ளங்கையில் பிடிச்சா போதும். பெரிய கைப்பிடிலாம் வேண்டாம். சின்னதாக ஒரு மீடியம் சைஸில் ஒரு கைப்பிடி பிடிச்சி ரெண்டு ரெண்டு பக்கம் போட்டு விடுங்க செடிக்கு ரெண்டு பக்கம்.
எது பாட்டி ஏரி வேலையா?
இல்லையா செடியை சுற்றி அப்படியே ஒரு பக்கம் ஒரு மாதிரி போட்டு விடுங்க.
வீட்டில் வீட்டிலே வந்தா.
அது செடியோட வளர்ச்சி வந்து வேகப்படுத்தும். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் டு கிளைமேட்டு. இதை மட்டும் மனசில் வச்சுக்கிங்க. நம்ம சொன்னோன்றதுனால நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு அது சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராமல் போகும். ஏன்னா பெரிய பெரிய எக்ஸ்பர்டைஸ் பண்ணுறவங்களே பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, செலவு அதிகமாக இழுத்து விட்டுரும். அதனால் நானும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மன்னிக்கணும், நான் ஒரு பெரிய எக்ஸ்பர்டைஸ்லாம் கிடையாது, நானும் உங்களை மாதிரி ஒரு தோழன் தான். அதனால் நான் எக்ஸ் நான் am not the expertise. But நான் எதுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பலைன்னா, செலவு ஒரு இருபது ரூபா பத்து ரூபா செலவு பண்ணிவிட்டு நமக்கு அதே காசு வருதுன்னு வச்சுங்களேன், நம்ம பண்ண உழைப்பு வேஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வராமல் போயிடுச்சுன்னா அது ஒரு மன உளைச்சல். அதனால் நம்ம இந்த டிசம்பர் மாதம் நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு தோட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் பாதி கட் பண்ணுங்கள், பாதி வேணால் வச்சு பூ வருதான்னு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா பூ வருது அப்படின்னா you will continue same like that. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ பூ நமக்கு ஒரு பாட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஐம்பது செட்டு பூ வருதுங்க இயற்கையாகவே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற அந்த அடிக்கிற மருந்துக்கெல்லாம் நல்லாவே சப்போர்ட் பண்ணுது ஒரு பாட்டு. அது வந்து பியூர் என்னுடைய செம்மண் அந்த தோட்டம். அதனால் அந்த பாட்டு எனக்கு வந்து சிறப்பாக வேலை செய்யுது. இன்னொரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் செம்மண்ணும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்திங்கன்னா ஒரு சுண்ணாம்பு மண் கலந்தது. அதனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாலாம் சப்போர்ட் பண்ணாது எனக்கு இந்த மாதிரி சமயத்தில், பனி காலத்தில் மழை காலத்துலேயும். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இப்போது இது சப்போர்ட் பண்ணலன்னு, அதெல்லாம் பிச்சின்னு வரும். ஒரு நாளைக்கு பத்து இருபது கிலோ த சர்வசாதாரணமாக வரும். எப்போ வரும்? வெயில் காலத்தில் வரும். மழையும் மற்றும் பனி காலத்தில் கொஞ்சம் டல் அடிக்கும். அதனால் அந்த செடியை வந்து நம்ம கிராப் பண்ணி விட்டோம்னா நமக்கு எந்த சீசன்லேயும் நமக்கு அதிகமாக பூ வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு மூணு பாகமாக பிரித்து அதை வந்து வடிவமைக்கிறோம். அதனால் நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Maybe you will be very fine for that. உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நான் சொன்ன அந்த மருந்தோட பேர் வந்து கிடைக்காத பட்சத்தில் அந்த கெமிக்கல் நேம்ஸ் வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள் ச ஒரு பூ கடையில்.
நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து திருவண்ணாமலையிலே வந்து ஒரு கடையில் வாங்கியிருக்காங்க. வாங்கும்போது அங்கே மருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு மருந்து நல்ல மருந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு மருந்து அது எதுக்குமே பிரயோஜனப்படாத ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து வாங்கும்போது மிகவும் கவனமாக கேட்டு வாங்குங்க, சரிங்களா? இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா ஒரு டேங்க் அளவுக்கு நீங்கள் மருந்து வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு ரிசல்ட் இருக்குதுன்னா நீங்கள் definitely you will continue for that, ஓகேங்களா? அதனால் நீங்கள் எப்பயுமே அதை வந்து இப்போ இது பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. அதில் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை செடியை வந்து எப்போ கட் பண்ணலாம், இப்போ கட் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் இப்போது மழை வந்து இந்த தெரியலைங்க, இந்த இந்த வருஷம் நல்ல மழை இருக்குது, இறைவன் அருளில் மழை பெய்யணும் கண்டிப்பாக. நம்ம பூ வரதுக்கு தான் மழை வேண்டாம்னு சொல்லக்கூடாது, தப்பாக போயிடும். கண்டிப்பாக மழை வேணும். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா மழை இருக்குன்றதுனால நம்ம அந்த பரிச்சாத்த முறையை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன்னா அந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னாங்க சரியாக பூ வராது. உங்கள் நிறையா பேர் மல்லி விவசாயம் பண்ணுற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ எனக்கு இந்த மாதிரி பூ வந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடையில ஒரு நாலு நாள் நல்லா கொஞ்சம் வெயில் அடிச்சுதுங்க எனக்கு. அந்த வெயிலில் அந்த மொக்கெல்லாம் வந்தது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து இப்படி வெடித்து பூவாக மாறிடுச்சு எனக்கு. இப்போ மழை பெஞ்சுன்னு வச்சிங்களேன், மறுபடியும் அந்த மொக்கு வந்து அரும்பு கட்டி பூ வர்றதுக்கு மறுபடியும் நிறையா சமயம் எடுத்துருதுங்க எனக்கு. அதனால தான் நான் சொன்னேன், அந்த கால நேரம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்குதுன்றதுனால விலையும் வந்து நல்லா போகுது, ஆயிரம் ரூபாய் கிட்ட போகுதுங்கிறதுனால அந்த ரிஸ்க் எடுத்தேங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், மவுண்ட் எனர்ஜி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஒரு ஒன்றரை எம்எல் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு எம்எல் போடுங்க, அதான் நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மருந்து போட்டிருக்கோன்னா, இன்டர்பிரேட்டரில் டிபிஎஸ்எஃப் கம்பெனியில் வர்ற ஒரு மருந்து ஒன்றரை எம்எல் சொல்லியிருக்கோம். ஒன்றரை எம்எல் போதும், பதின பத்து லிட்டருக்கு பதினஞ்சு எம்எல் நிச்சயமாக அது தேவையான ஒரு மருந்து தான். இது வந்து ஒன்றரை கிராம் போட்டிருக்கோம், பதினஞ்சு கிராமுக்கு வந்து போட்டிருக்கோம். இதுவும் தேவையான ஒரு நல்ல ஒரு மருந்து தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டாடா கம்பெனியில் வர்ற சல்ஃபரு, இது ஒரு மூணு கிராம் தாராளமாக போடுங்க. எஸ்கராட்டில் வந்து ரெண்டு எம்எல் போடுங்க, ஒன்றரை எம்எல் வேண்டாம், ரெண்டு எம்எல் போடுங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். அடுத்து நியோ பொட்டாஷ் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிராம் போடுங்க போதும். நன்றி நண்பர்களே, நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் புது புது தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.